சாங்கிய யோகத்திலிருந்து கர்ம யோகமும், கர்ம யோகத்திலிருந்து பக்தி யோகமும், பக்தி யோகத்திலிருந்து ஞான யோகத்தை ஒரு மனிதன் அடைகிறான் பார்த்தா. என் விஸ்வரூப தரிசனத்தை காண்பதுதான் உண்மையில் ஞானம் பார்த்தா. உலகில் உள்ள அனைத்து ஞானத்திற்கும் அனைத்து விஞ்ஞானத்திற்கும் இந்த ஒரு ஞானமே ஆதாரமாக இருக்கிறது. இந்த ஒரு ஞானம்தான் மனிதனுக்கு முக்தியை அளிக்கிறது. தேவாதி தேவர்களும் எளிதில் காண இயலாத இந்த ரூபத்தை எந்த தவமும் செய்யாமல் எளிதில் நீ காண்கிறாய் பார்த்தா.